கிராமத்தின் உயிர்நாடியே விவசாயம்தான், நெற்பயிர்தான். மாற்றுப்பயிராக சில காலங்களில் பருத்தி, தற்பொழுதெல்லாம் அது இல்லை. ஆனால் இந்த பயிறு, உளுந்து இதெல்லாம் எப்பொழுதுமே இருக்கும். நெல் பல ரகங்கள் இருக்கிறது. அந்த நெல் ரகங்களில்தான் பொன்னி ரொம்ப எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு அரிசி, விலையும் அதிகம். இதெல்லாம் விவசாய நிலங்கள் தான். இப்பொழுது நாற்று நட்டு அது வளர்ந்து வருகிறது, பசுமையாக இருக்கிறது. இங்கே மின்கம்பம் இருக்கிறது, ஆனால் விளக்கு இல்லை. இது அங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய ஆயவளம் என்ற ஒரு கிராமம். அங்கே இந்த மின்கம்பம், மின்சாரம் செல்கிறது. மறையூர் கிராமம் முழுவதுமே அது இதுதான். அதுக்கப்புறம் இந்த கோவங்குடி, சித்தர்காடு, அல்ல அசிக்காடு போன்ற இடங்களில் எல்லாமே அவர்கள் மின்சார வசதியை ஏற்படுத்தியுள்ளார்கள். முதலில் விவசாயம் கொடுத்து விடுவார்கள். இந்த அருகாமையிலே ஒரு கிராமம் இருக்கிறது, இந்த பாதையும் இருக்கிறது. அங்கே யார் வசிக்கிறார்கள் என்பதெல்லாம் தெரியவில்லை. அங்கிருந்து வருகிறார்கள். அது அந்த ஆயவளம் கிராமத்தோடு இணைக்கப்பட்டுள்ளதா என்று எனக்கு தெரியவில்லை. என்னுடன் படித்தவர்கள் மறையூரில் 2 பெண்கள் வந்து படித்தார்கள். காளிதாஸ் என்பவர் எனக்கு தெரியும், அவங்க அப்பா தெரியும் எனக்கு. அவர்களெல்லாம் ஆயவளம்தான். நடந்தே வருவார்கள், போய்விடுவார்கள். என்ன ஒரு 3/4 கிலோமீட்டர் தான், நடந்தே போயிட்டு நடந்தே வருவார்கள். அவர்களெல்லாம் இப்பொழுது திருமணமாகி குழந்தை குட்டிகளுடன் இருப்பார்கள். அவர்களெல்லாம் இப்பொழுது எங்கே இருக்கிறார்கள் என்று யாரை தேடிக்கொண்டு போவது இல்லை, போவதில்லை. இவர்களெல்லாம் விவசாய வேலைக்காக வந்திருக்கிறார்கள், உள்ளே போகிறார்கள். இதுதான் அந்த கிராமம். இந்த கிராமத்தின் பெயரே தெரியவில்லை. தார் சாலையெல்லாம் வைத்துள்ளார்கள். அருகாமையில் இன்னும் எவ்வளவு தூரம் போகும் என்று தெரியவில்லை. இது மின்கம்பம்லாம் இருக்கிறது. இந்த தெரு பெயரே எனக்கு தெரியாது. அதுதான் நான் உள்ளேயும் சென்று போனதில்லை. இது நான் வந்த வழி, இது நான் போகும் வழி, மறையூருக்கு செல்லும் வழி. அருகாமையிலே மஞ்சள் ஆறு என்ற ஒரு ஆறும் இருக்கிறது.
அதிலிருந்து தான் தண்ணீர் விவசாயத்திற்காக போவோம், வாய்க்கால் வழியாக போவோம். ஆங்காங்கே இப்படி வாய்க்கால் இருக்கும். அந்த வாய்க்கால் மூலம்தான் அவர்கள் விவசாயம் செய்வார்கள். வேண்டிய அளவிற்கு எடுத்துக்கொண்டு மற்றவரை அதை மூடிவிடுவார்கள். மடை அதுதான் செய்வார்கள். மடையை திறப்பார்கள், மடையை மூடி விடுவார்கள். அதனால்தான் சில பேர் பேச்சு வழக்கில் மடை மாற்றுறது என்பது, இப்படி இருக்கிறத அப்படி, அப்படி இருக்கிறத இப்படி, அப்படி சொல்கிறது தான் மடை மாற்றுவது. அது செந்தில்வேல் என்பவர் அடிக்கடி சொல்வார், மடை மாற்றுவது என்பது. பொதுவாக இந்த மடை மாற்றுவது, மடை என்பது விவசாயம் தெரிந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும், மற்றவர்களுக்கெல்லாம் தெரியாது. கிராமத்தில் நான் படித்து வளர்ந்ததால் அங்கே எனக்கு எல்லா கிராம சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே தெரியும். அதனால தான் இதை நான் பதிவு செய்கிறேன். எனக்கென்று ஒரு யூடியூப் சேனல் வைத்துள்ளேன். அது சிதம்பரம் கொள்ளிடம். அது ஒரு 3000 கடந்து சப்ஸ்கிரைபர்கள் இருக்கிறார்கள். பொழுதுபோக்காக தொடங்கினேன். அது இன்றளவும் அது அப்படியே விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது மேலே. இது மின்சாரம் செல்லக்கூடிய ஹை டென்ஷன் ஒயர். இதுதான் பல இடங்களுக்கு பேச்சாவடி என்ற ஒரு இடம் இருக்கிறது. இந்த ஊர்க்குடி பக்கத்தில் மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் போகும் சாலையில் ஒரு அருகாமையிலேயே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது பேச்சாவடி. அங்கிருந்து தான் மின்சாரம் இதுபோல் பெரிய கோபுரங்கள் வழியாக எடுத்து செல்கிறார்கள் பல இடங்களுக்கு. இப்படியே சொல்லி போகும். எனவே நண்பர்களே, இது போன்ற காணொளி உங்களுக்கு விருப்பம் என்றால் நீங்கள் தெரிவிக்கவும், அதை நான் உங்களுக்கு பகிர்வேன். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் எனக்கு ஒரு லைக் கொடுங்கள். இதுதான் முதல் முறையாக பார்க்கக்கூடிய யூடியூப்காரர்களோ அல்லது மற்றவர்களோ எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். என்னுடைய கிராமம் மயிலாடுதுறையிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மறையூர் கிராமம். சித்தர்காடு வந்து சித்தர்காடிலிருந்து உள்ளே வர வேண்டும். அதுதான் இந்த பாதை. அதற்காகத்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். எங்கு பார்த்தாலும் பசுமையாக இருக்கும் மரங்கள் அல்லவா எப்பொழுதுமே. அதுவும் மழைக்காலம் தொடங்கி இப்போ முடிந்து விட்டது. 2 நாளாக 3 நாளாக மழை இல்லை. மழை இல்லாததனால் இப்போ போக முடிகிறது. நேற்று 2 கோவிலுக்கு சென்று வந்தேன். மன்னார்குடியில் இருக்கக்கூடிய ராஜகோபாலசாமி கோயிலுக்கு சென்று வந்தேன். அதுபோல திருவாரூரில் இருக்கக்கூடிய தியாகராஜ சாமி கோயிலுக்கும் சென்று வந்தேன். இதுதான் ஆயவளம் செல்லக்கூடிய ஒரு கிராமம். இங்கே சுமார் ஒரு 20 வீடுகள் இருக்கும். பள்ளிக்கூடம் போகக்கூடிய ஒரு பெண் கூட அங்கே நிற்கிறார்கள். ஸோ அதனால் இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு.